அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை கண்டித்து நாளை பா.ஜ.க. சார்பில் திட்டமிட்டபடி மகளிர் அணி சார்பில் பேரணி நடைபெறும். தமிழகத்தில் தி.மு.க. ஆட்சிக்கு வந்த பிறகு குற்றங்கள் அதிகரித்துள்ளன. உதயநிதி ஸ்டாலின் ஏன் செய்தியாளர்களை சந்திக்க மறுக்கிறார்? அவர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் இன்று தமிழக பா.ஜ.க. மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், புதிய வருடம் பிறந்துள்ளது. நான் 2 முதல் 3 விஷயங்கள் குறித்து பேசவுள்ளேன். நாளை மகளிர் அணி சார்பில் நீதி கேட்டு பேரணி மதுரையில் இருந்து தொடங்க உள்ளது. 7 ஸ்டாப் தாண்டி 8வது இடமாக சென்னையில் முடிவடையும். எந்தவித பிரச்சினையும் இல்லாமல் பேரணி நடக்கும். ஆளுநரை மகளிர் அணி சந்திக்க உள்ளோம். அனுமதி மறுப்பு தொடர்பாக காவல்துறை அனுமதி வழங்கும் என நம்புகிறேன். ஆளுநரிடம் வழங்கும் புகாரில் நிச்சயமாக அனைத்து புகார்களும் இருக்கும். 2022-ல் அதாவது தி.மு.க. ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தில் குற்றங்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக அதிகமாகி உள்ளது. முதல்வர் தமிழகம் அமைதியான பூங்கா எனும் சொல்லலாம். 2023-ம் ஆண்டு அறிக்கை விரைவில் வரவுள்ளது. இந்தியாவில் எங்கும் இல்லாது அநியாயம் தமிழகத்தில் நடந்து வருகிறது. குழந்தைகளுக்கு எதிரான ஆணையம் தமிழகத்தில் 2.5 வருடமாக செயல்படாமல் உள்ளது. தலைவர் இல்லை, SCPR செயல்படாமல் இல்லை. குற்றங்கள் அதிகமாக காட்டக்கூடாது என்பதற்காக காவல்துறை FIR பதிவு செய்வது இல்லை. அயனாவரத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். மகளிர் அணி சார்பில் நிச்சயமாக போராட்டம் நடைபெறும். இன்று தி.மு.க. ஆட்சிக்கு வந்த பிறகு பஞ்சப்பாட்டு பாடுகிறது. தமிழகத்தில் தி.மு.க. மாவட்ட செயலாளர்கள் தொடங்கி சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என இறுதியில் கோபாலபுரம் குடும்பம் வரை தனியார் பள்ளிகள் நடத்தி வருவது அனைவரும் அறிந்த உண்மை. திமுகவின் தலைமை கழக செய்தி தொடர்பு துணைத் தலைவராக இருக்கும் திரு BT Arasakumar அவர்கள் தமிழகம் முழுவதும் இருக்கும் அனைத்து தனியார் பள்ளிகளுக்கும் தனது தலைமையில் ஒரு புதிய சங்கம் தொடங்குகிறார். அதன் தொடக்க விழாவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் பங்கேற்கிறார். விழா பற்றிய செய்திக்குறிப்பு தமிழக ஊடகங்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த செய்திக்குறிப்பின் அடிப்படையில் தினமணி உள்ளிட்ட முன்னணி ஊடகங்கள் தமிழகத்தில் 500 அரசு பள்ளிகளை தத்தெடுக்கும் தனியார் பள்ளிகள் அமைச்சர் அன்பில் மகேஷ் பாராட்டு என்ற தலைப்பில் கடந்த 31/12/2024 அன்று செய்தி வெளியிடுகின்றன. அமைச்சர்கள் பங்கேற்கும் இதுபோன்ற தனியார் நிகழ்ச்சிகளில் ஊடகங்கள் தாங்கள் பெற்ற செய்திக்குறிப்பை அடிப்படையாக கொண்டு செய்திகள் வெளியிடுவது வழக்கமான ஒன்று. எங்களுடைய கேள்விகள் என்னவென்றால், தமிழக பட்ஜெட்டில் கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட ரூபாய் 44,042 கோடி எங்கு சென்றது? சிதிலமடைந்த 10,000 பள்ளிகளுக்கு புதிய கட்டிடங்கள் கட்டப்படும் என்ற திமுகவின் வாக்குறுதி என்ன ஆனது? அடிப்படை தேவைகள் எதையுமே நிறைவேற்றாமல் எதற்காக திமுக அரசு ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக 1 லட்சம் கோடி ரூபாயை கடன் வாங்கிக் கொண்டிருக்கிறது? பள்ளிகள் தொடர்பாக அமைச்சர் வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும். வைகோ மீது அதிகமான மரியாதை உள்ளது. திமுகவில் இருந்து வெளியே வந்தபோது அவருக்கு கிடைத்த வரவேற்பு முன்னாடி வைகோ பேசியதை திரும்பி பார்க்க வேண்டும்.
நான் உயிரோடு இருக்கும் வரை திமுக ஆட்சியில் இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நான் இப்போது சொல்கிறேன், 2026-ல் திமுக ஆட்சி அகற்றப்படும். அதனை வைகோ பார்ப்பார். நான் சாட்டையால் அடித்த விவகாரம் புரிய வேண்டியவர்களுக்கு புரியும். எனக்கும் பெண் குழந்தை உள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் உறுப்பினராக இருந்தபோது என்ன செய்தார் உதயநிதி ஸ்டாலின்? இப்போதுள்ள பரந்தாமன் எம்எல்ஏ என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இப்போது உதயநிதி ஸ்டாலின் ஏன் செய்தியாளர்களை சந்திக்க மறுக்கிறார்? திமுகவுக்கு தைரியம் இல்லை. உதயநிதி ஸ்டாலின் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அமைச்சர் மா. சுப்பிரமணியனும் ஞானசேகரன் விவகாரத்தில் விளக்கம் அளிக்க வேண்டும். ஜனநாயக நாட்டில் மக்கள் வீதிக்கு வந்து போராடலாம். பாமக போராட்டம் மற்றும் விஜய் ஆளுநரை சந்தித்தது மற்றும் அதிமுக சீமான் ஆகியோரை பாராட்டுகிறேன் என்றார்.
கடந்த 3.5 ஆண்டுகளில் எந்த அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது, எந்த அளவுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றம் அதிகரித்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அமைதி பூங்கா தமிழகம் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாங்கள் அவங்க கவனத்துக்கு வைக்கிறோம். 2022 நம்முடைய NCRB, National Crime Records Bureau, இந்தியாவில் நடக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் தொகுத்து அறிக்கையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ. அவங்க கிரைம் இன் இந்தியா அப்படின்னு கடைசி அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா 2023க்கான அறிக்கை இன்னும் வரல, எந்த நேரத்திலும் வெளியிடப்படலாம். அந்த 2022 அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து முழுமையாக ஓராண்டு காலம் முடித்த பிறகு தமிழகத்தில் முதல் ஆண்டுல மட்டும் திமுகவை பொறுத்தவரை, திமுகவினுடைய ஆட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு எதிரான குற்றம் 8.29% அதிகரித்திருக்கிறது. 2021 முடிவுக்கும் 2022 முடிவுக்கும். குறிப்பாக கற்பழிப்பு வழக்குகள் மட்டுமே 31.89% அதிகரித்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் 2021 4465, 2022 4968, அப்ப கிட்டத்தட்ட 8.5% அதிகரித்திருக்கிறது. 2024 வந்திருக்கக்கூடிய குழந்தை திருமண புகார் பார்த்தீங்கன்னா 2023 பார்க்கும் பொழுது 2024 55.6% அதிகரித்திருக்கிறது. ஸோ முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆய்வறிக்கையை மறுக்கலாம், முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழகம் அமைதி பூங்கான்னு சொல்லலாம். ஆனால் NCRBயை பொறுத்தவரை தமிழக காவல்துறை புகாரை பதிவு செய்கிற டேட்டாலேருந்து எடுத்து FIRலேருந்து எடுத்து அதை வந்து எல்லா மாநிலத்துக்கும் அனுப்புகிறாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து முதல் ஆண்டிலிருந்து இந்த 2023க்கான ஆய்வறிக்கை வரும், இன்னும் சில மாதங்கள்ல வர இருக்கு. அன்னைக்கும் பத்திரிகை நண்பர்கள் நாங்கள் சொல்லத்தான் போறோம், திமுக வந்த பிறகு பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கு. இன்னைக்கு இவ்வளவு பேசக்கூடிய முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத அநியாயம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் SCPCR, state children protection committee SCPCR சொல்லக்கூடிய அமைப்பை 2.5 ஆண்டுகளா தமிழகத்தில் ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கு. குறிப்பாக 18 வயதுக்கு கீழ் நடக்கக்கூடிய போஸ்கோ குற்றச்செயல்கள், பொக்சோ அப்படின்னு நம்ம சொல்றோம், சிறார்கள் ஒரு சிறைக்கு போறாங்கன்னா கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இந்த SCPCR அமைப்புக்கு இருக்கு. SCPCR அமைப்பு, மாநில குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம், 2.5 ஆண்டுகளாக தமிழகத்தில் செயலிழந்திருக்கு. தலைவர் இல்லை, கோர்ட்டு பிரச்சனை, புதிய கமிட்டி அவங்க போடல. அப்படி இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்செயலை யாரு கண்காணிக்க போறாங்க? இவ்வளவு பேசக்கூடிய முதலமைச்சர், காவல்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர், தமிழகத்தில் ஒரு முக்கியமான கான்ஸ்டிடியூஷனல் பாடி SCPCRஏ இன்னைக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகாம தமிழகத்தில் இருக்கு. இதுவும் முதலமைச்சர் கவனத்தில் இருக்கா இல்ல முதலமைச்சர் தெரியலையா? அடுத்து இன்னொன்று, குற்றங்கள் அதிகமாக காட்டக்கூடாது என்பதற்காக காவல்துறை FIR register பண்ற மறுக்கிறாங்க. இது உண்மை. கிராமத்திலிருந்து நகரம் வரை எல்லா இடத்திலும் காவல்துறைக்கு தெரியும் NCRB monitor பண்றாங்க. காவல்துறைக்கு தெரியும் இது போல பத்திரிகையாளர் சந்திப்புல என்னை போன்றவர்கள் நண்பர்கள்ட்ட பேசுவோம், பாருங்க குற்றச்செயல் அதிகமாயிருச்சுன்னு சொல்லுவோங்கிற ஒரே காரணத்திற்காக குற்றங்களை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு காவல்துறை அனுமதி மறுக்கிறாங்க. இதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அயனாவரத்துல சமீபத்துல மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு கயவர்கள் அத்தனை பேர் சேர்ந்து வன்கொடுமை அந்த குழந்தையின் மீது செய்தும் கூட போலீஸ் ஆபீசர்ஸ் வார்ன் பண்ணி அனுப்புறாங்க. இதெல்லாம் இந்தியாவில எங்கேயுமே பார்க்க மாட்டோம். அதாவது வளர்ந்த மாநிலம் தமிழகத்திலிருந்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இது தொடர்ச்சியா நாம நிறைய விஷயத்தை பேசிட்டே போலாங்க. சென்னையில் இதே போல அண்ணா நகர் பகுதியில் 10 வயது மகளை இதே போல சண்டை போட்டு தான் FIR register பண்ண வேண்டியதா இருந்துச்சு. தொடர்ந்து எல்லா இடத்திலும் கூட, நேற்று கூட பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இதே மாதிரி ஒரு கேஸ், எல்லா இடத்திலும் கூட ஒரு கட்சி நண்பர்களோ பொதுமக்களோ போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் FIR நடக்கிறது இல்லைங்க. மக்கள் அப்படியே நடந்து போய் இதாங்க ஐயா கேஸ்னா உடனே ரெஜிஸ்டர் பண்றது கிடையாது. காரணம் இவர்களுக்கு தெரியும், குற்றச்செயல்கள் அதிகரிக்கும் பொழுது அவங்கள பஞ்சாயத்து பண்ணி பைசல் பண்ணி அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குற்ற செயல்கள் பதிவு செய்யாத பொழுது யாருக்கும் தெரியாது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழகத்துல ஏதோ கிராமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னைக்கு சென்டர் சிட்டி சென்னைக்குள்ள FIR registration பண்றதை டினை பண்றாங்க. இதையெல்லாம் கண்டிச்சு தான் நம்முடைய மகளிர் அணி நாளைக்கு மதுரையிலிருந்து போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றார்கள். அதனால் நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. அந்த போராட்டத்தினுடைய முடிவுல மாண்புமிகு ஆளுநரை வந்து சந்திப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு. இது முதல் பகுதிங்கன்னா. இரண்டாவது உங்களுக்கு பிரஸ் மீட்ல நாங்க சொல்ல இருக்கிறதுங்கன்னா, இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பஞ்சப்பாட்டு பாடுவது மட்டுமே அவருடைய முழு நேர தொழிலா இருக்கு. ஏங்கன்னா இன்டர்நெட் பில் கட்டல, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு இன்டர்நெட் பில் கிடையாது, அதுக்கு ஒரு பெரிய லெக்சர் கொடுப்பாங்க. இன்னைக்கு இல்லை, தனியார் பள்ளிகள் இருக்கணும், நாங்கள் அவங்க மேல் குற்றச்சாட்டு வைக்கல. தனியார் பள்ளிகள் நடத்துங்க, மக்களுக்கு நல்ல கல்வி கொடுங்க. இன்னைக்கு தனியார் பள்ளிகள் அமைப்பு ஒரு புதிய தலைவர் அண்ணன் பிடி அரசகுமார் வந்திருக்காங்க. அரசகுமார் அண்ணன் பிஜேபியில் தான் இருந்தாங்க. இன்னைக்கு திமுகவுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கார். அவர் நடத்தக்கூடிய விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் அந்த விழாவுக்கு போறார்.
மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள், 500 அரசு பள்ளிகளை நாங்கள் தத்தெடுப்போம், தத்தெடுப்போம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பு. அந்த 500 பள்ளிகளுக்கு நாங்க சிஎஸ்ஆர் ஃபண்டு கொடுப்போம். நான் திமுக தெரியாம கேட்கிறேன், 44,672 கோடி ரூபாய் education department budget, 44,672 crore. உங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறீங்க 10,000 பள்ளிகள் சிதிலமடைஞ்ச பள்ளிகளை நாங்க கட்ட போறோம் தேர்தல் அறிக்கையில சொல்லித்தான் வாக்குறுதி கொடுத்து நீங்க வந்திருக்கிறீங்க. பள்ளிகள் கட்டுறது கிடையாது, எல்லா பில்டிங் ஒழுகுது, ஏன் இன்டர்நெட் பில்லு கூட கட்ட முடியல. இன்னைக்கு வந்து அரசு பள்ளிகளை தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய முழு நேர வேலையில் இறங்கியிருக்காங்க. சரி, இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க, இல்ல இல்ல அமைச்சர் அப்படி சொல்லல, செய்தி குறிப்புல தான் தப்பா போட்டாங்க, நாங்க தத்தெடுத்துன்னு சொல்ல எடுத்துன்னு தான் சொன்னோம், செய்தி குறிப்புல தத்தெடுத்துன்னு போட்டாங்க. ஒருவேளை உங்களுடைய லாஜிக்கை நான் எடுத்துக்கிட்டா கூட தனியார் பள்ளிகள் எதுக்கு உங்களுக்கு சிஎஸ்ஆர் கொடுக்கணும்? சார், தனியார் பள்ளி என்ன வீட்டுலனா மரம் காய்க்கிற பணம் வச்சிருக்காங்களா? தனியார் பள்ளியினுடைய மேல அரசுகுமார் என்ன வீட்டில் போய் அப்படி கை தொட்டினா அந்த மரத்துல இருந்து பணம் வருமா? மிடில் கிளாஸ் மக்கள் தனியார் பள்ளியில படிக்கிறவங்ககிட்ட காசு வாங்கித்தான் நீங்க சிஎஸ்ஆர் ஃபண்ட் கொடுக்குறீங்க. அப்ப அங்க படிக்கக்கூடிய குழந்தைங்க ஃபீஸ் ஏத்துறீங்களா? பட்ஜெட் இருக்கு, டாக்ஸ் போடுறீங்க, எல்லாரும் வரி கட்டுறோம், 44,000 கோடி ரூபாய் பட்ஜெட் இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை தனியார் பள்ளிகளுக்கு ஏன் தாரை வார்த்து கொடுக்குறீங்க? தனியார் பள்ளிகளுடைய வேலை என்ன? கல்வி கொடுப்பது. தனியார் பள்ளிகளுடைய வேலை வந்து அரசு பள்ளியில கல்வி கொடுப்பது அவங்க வேலை கிடையாது. ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தனியார் பள்ளிகள் சிஎஸ்ஆர் அதான கார்பரேட் கம்பெனிங்களானே. ஒரு கம்பெனி, ஒரு ரிலையன்ஸோ ஒரு டாட்டாவோ ஒரு அதானியோ சிஎஸ்ஆர் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய சம்பாதிக்கிறாங்க, பொதுமக்களுக்கு கொடுக்கட்டும். இன்னைக்கு தனியார் பள்ளி மக்கள்கிட்ட காசு வாங்கி ஃபீஸ் வாங்கி அந்த சிஎஸ்ஆர் ஒன், அதுக்கு நான் தனியார் பள்ளிகிட்ட ரெக்வஸ்ட் பண்றேன், நீங்க சிஎஸ்ஆர் கொடுக்கறதுக்கு தனியார் பள்ளியில படிக்கிற குழந்தைகளுடைய ஃபீஸை கொஞ்சம் குறைங்கன்னு நான் கேட்கிறேன். அண்ணன் பிடி அரசுகுமாராக இருக்கட்டும், தமிழகத்தில் நடக்கக்கூடிய நிறைய தனியார் பள்ளிகள் அமைப்பாக இருக்கட்டும், நீங்க சிஎஸ்ஆர் கொடுக்காதீங்கன்னு அரசு வேலை அவங்க செய்வாங்க. அது நீங்க தயவு செஞ்சு மிடில் கிளாஸ் குழந்தைங்க தனியார் பள்ளியில படிச்சாங்கன்னா அவங்க ஃபீஸை குறைங்க. இது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்க எதுக்கு செய்றீங்க? 10,000 பள்ளிகளை சிதிலமடைஞ்சிருக்கக்கூடிய பள்ளிகளை நாங்க சரி பண்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை திமுக அரசு சரி பண்ணணும், வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். எத்தனை பள்ளிகளை சரி பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை பள்ளிகளுக்கு பள்ளிக்குள்ள மரம் இருக்கு, மழை பெஞ்சா எவ்வளவு உழுவுது, எத்தனை இதுல ஓடு ஓட்டையா இருக்கு, எத்தனை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, எதுவுமே செய்யாம ஒரு திமுக கட்சி நிர்வாகி நடத்தக்கூடிய ஒரு மேடைக்கு போய் எல்லாம் பேசிட்டு அதன் பிறகு பிரச்சனையான பிறகு இவர்கள் மாற்றி பேசுவது முறையல்ல என்பதையும் கூட தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அடுத்து மூன்றாவது, நாம நேற்று நம்முடைய பாரத் ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை யாருக்குமே புரியாது ஆரம்பத்தில். மகாத்மா காந்தி அவர்கள், நான் மகாத்மா காந்தி அவர்களுடைய கால் நெகத்தினுடைய தூசுக்கு சமங்க. ஆரம்பத்தில் இல்ல மதுரையில வந்து நான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன், காதி தான் போடுவேன்னா நிறைய பேத்துக்கு புரியல. ஏன் நான் ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போக மாட்டேன், நான் தேர்டு கிளாஸ்ல தான் போவேன், யாருக்கும் புரியல. ஸோ மகாத்மா காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் ஆரம்பித்த பல விஷயங்கள், இந்த பேப்பர் பர்னிங்ல இருந்து பாஸ் பர்னிங்ல இருந்து அவர் ஆரம்பித்த எந்த விஷயம் யாருக்கும் புரியல. ஆனால் இன்னைக்கு நான் செருப்பு போடாமல் இங்க இருக்கிறேன்.
எனக்கு நான் சாட்டையால் அடித்துக் கொண்டேன். இது புரியவர்களுக்கு புரியும், திமுக காரங்களுக்கு எதுக்கு புரியும்? அவங்களுக்கு புரியாது. அவர்கள் 2026 எலெக்ஷன் கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு புரியும். வாக்குப்பெட்டி எண்ணிய பிறகுதான் அன்னைக்கு புரியும். அவருக்கு அது வரைக்கும் புரியாது. கிராமத்து மக்களுக்கு புரியும். கிராமத்துல கருப்பணசாமியை வழிபடுறவங்க, ஒரு கிராமத்துல காவல் தெய்வங்களை வழிபடுறவங்க, முருகபெருமானை வழிபடுறவங்களுக்கு சவுக்கடி போராட்டம்னா என்னன்னு தெரியும். என்னுடைய தாத்தா செய்வாரு, எங்க குடும்பத்துல எல்லோரும் செய்வோம், நான் இன்னைக்கு அதை செய்யறேன். இது யாரும் தனிப்பட்ட முறையில நான் செய்வேன். எங்க ஊர் திருவிழாவை நான் தனிப்பட்ட முறையில செஞ்சுக்குவேன். அது பத்திரிகையிலையோ வெளியோ வர்றதில்லை. இது புதிதன கிடையாது. ஊர் திருவிழால எல்லாரும் செய்யறோம். இன்னைக்கு இதை பப்ளிக்கா செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த செய்தி ஒரு சாதாரண மனிதனுடைய மனதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்க வீட்டுல சாப்பிட்றப்ப ஒரு கணவனோ மனைவியோ மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்பம் ஒரு நிமிஷம் பேசணும். எதுக்கு இவர் அடிச்சுக்கிட்டாரு, இவர் அடிக்கிற தேவை இருக்கா, எதுக்கு பண்ணாங்க, அக்யூஸ்ட தான் பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு விவாதம் வரும் பொழுது, சிஸ்டர் நீங்க நல்லா புரிஞ்சுங்க சிஸ்டர், எனக்கும் ஒரு பெண் குழந்தை வீட்டில் இருக்கா, 4 வயசு பாப்பா எனக்கு இருக்கா. நாம் எல்லோரும் ஆசைப்படுறது என்ன? குழந்தை நல்லா படிக்கணும், அண்ணா யூனிவர்சிட்டி போகணும், அவ்வளவுதான். அதே போல அந்த பாப்பாவுடைய தந்தை தாயாரும் அதான் ஆசைப்பட்டிருப்பாங்க, என் குழந்தை அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கணும், ஹையஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டில். அண்ணா யூனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறம் என் கண்ட்ரோல் இல்லை, உங்க கண்ட்ரோல் இல்லை, சிஸ்டம் கண்ட்ரோல் அந்த குழந்தை இருக்கான். அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் அப்பா அம்மா நம்ம கூட்டு வந்துருவோம். எக்ஸாமினேஷன் படிக்கணும், கோச்சிங் இன்ஸ்டியூட் போகணும், எக்ஸாம் பாஸ் பண்ணணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும், பிரைவேட் ஸ்கூல். என்னுடைய சாட்டையடி போராட்டம் மக்களுக்கு என்ன சொல்றோம்னா, நீங்க தயவு செஞ்சு அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்காதீங்க. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர், சிஸ்டம் ஃபெயிலியர். இது சாதாரணமா ஒரு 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 காட்டுக்குள்ள ஒரு குழந்தை நடந்து போகும்போது ரோட்ல கயவர்கள் பைக்கில், அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ், அந்த குழந்தையினுடைய இடம், அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ங்கிறது அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ். அந்த குழந்தை அவங்க சேஃப் ஸ்பேஸ்க்குள்ள அந்த பாப்பா இருக்கான், அதுக்குள்ள நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர் தானுங்க. சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு. அரசியல்வாதிகள் ஃபெயில் ஆகலாம், முதலமைச்சரும் ஃபெயில் ஆகலாம், ஆனா சிஸ்டம் தோக்கக்கூடாது. சிஸ்டம் தோத்துருச்சுங்களே, அக்யூஸ்ட கண்காணிக்கல, சிஸ்டம் என்ன பண்ணுச்சுங்க? குற்றவாளின்னு தெரியும், ஏன் நீங்க ரவுடி ரெஜிஸ்டர் வைக்கல? அவன் இதே குற்றம் பண்ணுவான்னு தெரியும், சிசிடிவி எங்க போச்சு? அப்ப லோக்கல் கோட்டூர்புரம் காவல் நிலையம் என்ன பண்ணிட்டு இருக்கு? அதனால் என்னுடைய சவுக்கடி போராட்டம் என்பது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு உணர்த்த வேண்டும், சிஸ்டம் தோத்து போச்சுங்க ஐயா, உங்க குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை. இது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியணும். ஆனால் அரசியல் கட்சிகள் அது ஒரு விவாத பொருள். எல்லாம் வந்து கார்த்தி சிதம்பரம் அன்னைக்கு காலையில் ஏதோ சொன்னார், எனக்கு ஏதோ ராசி இருக்காமா, இந்த ராசி சேர்ந்திருக்கேன், சனி பயிற்சி நடக்குது, அவர் பண்றாரு. இன்னொருத்தர் சொன்னார் திருமாவளவன் இது வந்து காந்தியே இந்த மாதிரி பண்ணல, எனக்கு நகைச்சுவையா இருந்துச்சு சொல்லிக்கங்க. திமுக இன்னொருத்தர் சொன்னாரு எனக்கு ஏதோ பதவி வேணும்னு சொல்லிட்டு நான் அடிச்சுக்கிட்டேன். அதனால அட்லீஸ்ட் இதை பேசுறீங்கல்ல, அட்லீஸ்ட் எதிர்கட்சி நீங்க பேசுறீங்கல்ல, அதை யாராச்சும் டிவியில பார்த்தாங்கன்னா நீங்க நகைச்சுவையாக நகைப்பாக பேசினாலும் கூட அது தெரியாத 4 பேர்த்துக்கு போகணுங்கிறதா. ஆனால் இதோட நான் சாட்டடி நிறுத்த போறது கிடையாதுங்க மேடம். நான் செருப்பு கழட்டி வீசியாச்சு. ஒரு தரையில நடக்கிறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியும். 6 டிகிரி டெல்லி குளிர்ல நடக்கணும்.
இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது டாய்லெட் எவ்வளவு மோசமா இருக்கு. பப்ளிக் டாய்லெட், இதனால செருப்பு போட்டு போனேன். செருப்பு இல்லாம ஒரு பப்ளிக் டாய்லெட் போகும்போது எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க. தெருவில் நடந்து போனீங்கன்னா கண்ணாடிகள் அங்கங்க இருக்கு. இன்னைக்கு தெரியுது தெரு எவ்வளவு சுத்தமா இல்லை என்று. அட்லீஸ்ட் எனக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு நான் உணர்ந்துக்கிறேன். அதனால் என்னை பொறுத்தவரை எடுத்த கொள்கையிலிருந்து பின் செல்ல போவது கிடையாது. இவர்கள் ஆட்சி அகற்றப்படும். மாண்புமிகு தலைவர் ஐயா வைகோ அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு உள்ளுக்குள்ள ரசிச்சுக்குவார். வெளியூர் சொல்ல முடியாது இல்லைங்க. உள்ளுக்குள்ள வைகோ அண்ணன் 2026 அவரால் செய்ய முடியாததை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று ரசித்துக் கொள்வோம்.
நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பாஜக பொறுப்பாளர்கள் கரு நாகராஜன், சக்கரவர்த்தி சுந்தரராமன் மற்றும் தென்சென்னை மாவட்ட தலைவர் வே. காளிதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.